நாளை முதல் மலையக ரயில் சேவைகள் மீண்டும் இயக்கம். உயிரிழந்த பிரதேச சபை தவிசாளர் பாதாள உலக குழுவுடன் தொடர்புடையவர் அமைச்சர் ஆனந்த விஜயபால. இலங்கையர் தினத்தை நடத்துவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம். காசாவில் பிறந்த பெண் குழந்தைக்கு சிங்கப்பூர் என்று பெயர் சூட்டிய தந்தை. உகண்டாவில் வாகனங்கள் நேருக்கு நேர் மோதி விபத்து, நாற்பத்தி ஆறு பேர் உயிரிழப்பு. அஸ்வினுக்கு பதிலாக மற்றொரு தமிழக வீரரை ஏலம் எடுக்கும் சிஎஸ்கே. அசாதாரண காலநிலை காரணமாக தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்த மலையக ரயில் மார்க்கத்தில் நாளை முதல் பல ரயில்கள் மீண்டும் சேவையில் ஈடுபடுத்த ரயில்வே திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. கண்டியிலிருந்து கொழும்பு கோட்டைக்கும் கொழும்பு கோட்டையிலிருந்து கண்டிக்கும் பல ரயில்கள் மீண்டும் இவ்வாறு இயக்கப்பட உள்ளன. அதன்படி நாளை அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு கண்டி முதல் கொழும்பு கோட்டை வரையும், அதிகாலை ஐந்து மணிக்கு கண்டி முதல் கொழும்பு கோட்டை வரையும், காலை ஆறு பதினைந்து மணிக்கு கண்டி முதல் கொழும்பு கோட்டை வரையான ரயிலும், காலை ஐந்து ஐம்பத்தைந்து மணிக்கு கொழும்பு கோட்டை முதல் பதுளை வரையான ரயிலும் மீண்டும் முன்னெடுப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இதனிடையே கண்டியிலிருந்து பதுளைக்கு முற்பகல் பதினொன்று பதினைந்து மணிக்கு, மதியம் பன்னிரண்டு முப்பத்தைந்து மணிக்கும் இரண்டு ரயில்கள் இயக்கப்பட உள்ளன. இருப்பினும் காலை ஏழு மணிக்கு கொழும்பு கோட்டையிலிருந்து கண்டிக்கு செல்லும் ரயில் நாளை சேவையில் ஈடுபடுத்தப்பட மாட்டாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று சுட்டுக் கொலை செய்யப்பட்ட பிரதேச சபை தவிசாளர் பாதாள உலக குழுவுடன் தொடர்புடையவர் என்று அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். குற்றச் செயல்களோடு தொடர்புடையவர்களுக்கு இடையில் ஏற்பட்ட முரண்பாடுகளினால் இன்று குறித்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த துப்பாக்கிச் சூட்டினால் பொதுமக்களுக்கு எந்தவித பாதுகாப்பு அச்சுறுத்தலும் ஏற்படவில்லை என்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். இலங்கையர் தினம் என்ற தேசிய நிகழ்ச்சி திட்டத்தை டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை கொழும்பு மாநகர சபை மைதானம், விகார மகாதேவி பூங்காவை அண்டிய வளாகங்கள் மற்றும் பிரதான வீதிகளை உள்ளடக்கிய நான்கு வலயங்களில் நடத்துவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதன்படி குறித்த நிகழ்ச்சி திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் பொறுப்பு புத்த சாசன சமய மற்றும் கலாசார விவகாரங்கள் அமைச்சிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மேலும் அனைத்து இனங்கள் மற்றும் மதங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் அனைத்து மாவட்டங்களின் கலாசார நிகழ்வுகள் மற்றும் உணவு கலாசாரங்களை உள்ளடக்கிய நிகழ்ச்சிகள், உள்நாட்டு கைத்தொழில் கண்காட்சி மற்றும் விற்பனை, புதிய உற்பத்திக்கான வாய்ப்புகளை அறிமுகப்படுத்தல் உள்ளிட்ட நிகழ்ச்சி திட்டங்களை நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கமைய இலங்கை தினத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக புத்த சாசன சமய மற்றும் கலாசார விவகாரங்கள் அமைச்சர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான கடந்த இரண்டு வருடத்துக்கு மேலாக நடைபெற்ற மோதல் மற்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் முயற்சியால் முடிவுக்கு வந்துள்ள நிலையில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நிறுத்த உடன்பாடு ஏற்பட்டது. பல நாட்டின் தலைவர்கள் முன்னிலையில் அமைதி ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. இந்நிலையில் காசாவில் பிறந்த பெண் குழந்தைக்கு சிங்கப்பூர் என்று அவரின் தந்தை ஹம்தன் பெயர் சூட்டியுள்ளார். போர்க்காலத்தில் சிங்கப்பூரைச் சேர்ந்த அறக்கட்டளை ஒன்று மனிதாபிமான அடிப்படையில் செய்த உதவிகளுக்காக அவர்களை கௌரவிக்கும் விதமாக அந்நாட்டின் பெயரை அவர் சூட்டியுள்ளார். கிழக்கு ஆப்பிரிக்க நாடுகள் ஒன்றான உகாண்டா உகண்டாவில் வடக்கு பகுதியில் உள்ள முக்கிய நகரமான குழுவில் நெடுஞ்சாலையில் இன்று வாகனங்கள் மோதி கோர விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் நாற்பத்தாறு பேர் உயிரிழந்தனர். இரண்டு பேருந்துகள் எதிர் எதிர் திசையில் வந்து கொண்டிருந்த நிலையில் முன்னால் சென்ற வாகனங்களை முந்தி செல்ல முயன்ற போது இரண்டு பேருந்துகளும் ஓட்டுநர்கள் கட்டுப்பாட்டை இழந்து திடீரென்று நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகின. இதில் நாற்பத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டதோடு மேலும் பலர் காயமடைந்தார்கள். காயமடைந்தவர்கள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார்கள். விபத்து ஏற்பட்டதும் பலர் மயக்கமான நிலையில் இருந்துள்ளனர். இதனால் அவர்கள் இறந்ததாக தவறாக கணக்கிடப்பட்டது. அறுபத்து மூன்று பேர் உயிரிழந்ததாக முதலில் தெரிவிக்கப்பட்டது. பின்னர் அந்த தொகை நாற்பத்தி ஆறாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உகண்டாவில் கோர விபத்துகள் அடிக்கடி நடைபெற்று வருகின்றன என்ற போதிலும் கடந்த சில வருடங்களில் மோசமான விபத்து என்று அதிகாரிகள் இதனை தெரிவித்துள்ளார்கள். ஐபிஎல் தொடருக்கான மினி ஏலம் டிசம்பர் மாதம் இரண்டாம் வாரத்தில் நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் அனைத்து அணிகளும் தங்கள் வீரர்களை தக்க வைப்பது மற்றும் விடுவிப்பது குறித்து தீவிர ஆலோசனைகளில் ஈடுபட்டுள்ளன. அந்த வகையில் சிஎஸ்கே அணியும் ஆலோசனை நடத்தி வருகிறது. சிஎஸ்கே அணி மெகா ஏலத்தின் போது அஸ்வின், தீபக் ஹூடா, ராகுல் திரிபாதி உள்ளிட்ட சீனியர் வீரர்களில் முதலீடு செய்தது. ஆனால் எந்த வீரரும் சிறப்பாக விளையாடவில்லை. இதனால் அவர்களுக்கு பதிலாக வேறு வீரர்களை எடுக்க சிஎஸ்கே முயற்சி செய்து வருகிறது. அதன்படி குஜராத் அணிக்காக விளையாடி வரும் வாஷிங்டன் சுந்தரை ட்ரேட் முறையில் வாங்க சிஎஸ்கே அணி நிர்வாகம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. சிஎஸ்கே அணிக்காக விளையாடி வந்த அஸ்வின் ஓய்வை அறிவித்த நிலையில் அவரின் இடத்தை வாஷிங்டன் சுந்தர் மூலமாக நிரப்ப முயற்சிகள் நடந்து வருகிறது. அதற்கு குஜராத் அணியும் ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் சிஎஸ்கே அணியிடம் பாரிய நிபந்தனை எதுவும் முன்வைக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. வாஷிங்டன் சுந்தர் மட்டும் சிஎஸ்கே அணிக்கு கொண்டு வரப்பட்டால் அது சேப்பாக்கம் விளையாட்டு மைதானத்தில் மிகப்பெரிய அதிர்ஷ்டமாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது.